சஹாரா பாலைவனம் மறைந்துவிட்டால் அமேசான் மழைக்காடுகளும் மறைந்துவிடும். இந்த இரண்டும் இரண்டு வெவ்வேறு சூழல்களாக இருந்தாலும் அவற்றுக்கிடையே ஒரு பெரிய தொடர்பு உள்ளது. ஆனால் அமேசான் மழைக்காடுகளில் அதிக அளவு பாஸ்பரஸ் உள்ளது. இது சாதாரண தாவரங்கள் வளரத் தேவையான ஒரு உறுப்பு. எனவே அமேசான் மழைக்காடுகளில் பில்லியன் கணக்கான மரங்கள் உள்ளன. இந்த மரங்கள் அனைத்தும் மண்ணிலிருந்து பாஸ்பரஸை உறிஞ்சுகின்றன. ஆனால் அமேசான் மழைக்காடுகளில் பாஸ்பரஸில் எந்த குறைவும் இல்லை. இதன் பொருள், அமேசான் மழைக்காடுகளில் பாஸ்பரஸ் குறைவதால் அதிக அளவு பாஸ்பரஸ் வேறு சில மூலங்களிலிருந்து இங்கு வருகிறது. ஆனால் அது எங்கிருந்து வந்தது என்பது ஆராய்ச்சியாளர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் பின்னர் நாசாவின் கலிப்சோ செயற்கைக்கோள் இதை கண்டுபிடித்தது. அதாவது நூற்றி எண்பத்தி மூன்று பில்லியன் டன் மணல் துகள்கள் சஹாரா பாலைவனத்தில் காற்றினால் நாற்பத்தி மூன்றாயிரம் கிலோமீட்டர் தூரம் அமேசான் மழைக்காடுகளுக்கு வீசப்படுகின்றன. இந்த வழியில் வரும் மணல் துகள்களில் அதிக அளவு பாஸ்பரஸ் உள்ளடக்கம் உள்ளது.